அண்ணே டீம் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டா, டாடா ஏஸ் வெளியே போட்டா.
டாடாய்ஸ் வெளியில போட்டு.
Okay, time start now.
சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு
சண்டி வீரன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தவணை விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவன அப்படியே உட்கார்ந்துருங்க, கோச்சுக்கிறாம. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம் அப்படியே உட்கார்ந்துருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரமன் வேளாங்குளம் ரோஜாமுத்து நினைவாக சமயத்துறை வேல்பாண்டி ஆசைமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படியும் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மயில்ராயன்கோட்டை நாடு சண்டி வீரன்குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கண்ணில் கர்வம் கொண்டு திமிலில் மொத்தம் பதிக்க வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசியினுடைய நட்சத்திர நாயகன் பெருசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யாரென்று பொறுத்திருந்து வார்போ, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப் சார்பாக சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்டு அல்லூர் மோகன் அவரது காலைக்கு ஒரு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஜி எம் காமேஷ் அரசனூர் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின் தொடர.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீர தோட்டத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மயில்ராயன்கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட வெறுதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய களத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனைகளை தாண்டி வந்த வீரர்களா, இல்லை வெகு தூரம் வேனில் கால் கடுக்க வந்த வேதனையில் சாதனை படைக்க வந்த ஒற்றை காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று ஒருத்திருந்து ஓர்வோம். வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட விரட்டினால் மஞ்சி விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்றை கயிறால் இழுத்தால் அது எருது கட்டு, காளையால் வட்டமிட்டு வீரனா திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு நம் வட மஞ்சி விரட்டு. மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா அதை வம்பு கிழிக்கின்ற ஒன்பது தங்கங்களா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் துணையோடு அழகுபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
விரைந்து வாங்கனே, டாடா ஏசி முன்னாடி வந்து நிப்பாட்டிருக்கேனே. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கால்முட்டு கண்ணன் குழு வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக பணவாரியார் பாசத்தம்பிகள் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வண்டவாசி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆள் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுனே. பின்னாடி வந்துருங்க.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், அப்படியே உட்கார்ந்துருங்க.
சக்கந்தி கண்ணாண்ணே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்கனே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுக்கு என்னும் பாம்பை நாராக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க உரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே உழுதி பறக்க விடுகின்ற காளையா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என ஒரு திருந்து பார்ப்போம்.
மேலும் சிறப்பு பரிசாக வீரமன் வேளாங்குளம் ரோஜாமுத்து நினைவாக சமயத்துறை வேல்பாண்டி ஆசைமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஜி எம் காமேஷ் அரசனூர் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடியார் பாசத்தம்பி பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து.
மாடுபிடி வீரர்களே, மாடு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. மாடுபிடி வீரர்களே, மாட்டின் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி பெறும் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலை மிக கம்பீர தோட்டத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அண்ணே அண்ணே இங்காருண்ணே, ஓரம் இல்லைங்கண்ணே, விளையாடுங்க, உங்ககிட்ட வாங்கண்ணே, அங்கிட்டு தள்ளி இல்லைங்கண்ணே. அண்ணே விழா கவுண்டி நீங்களே இப்படி பண்ணலாமா? ஓரமா உட்காருங்கண்ணே. வடை நடத்துற எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறாங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா? ஓரமா உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்ற கயிறால் கட்டி இழுத்தால் அதுதான் எருது கட்டு. காளையா வட்டமிட்டு வீரனா திட்டமிட்டு விளையாடு விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அண்ணே வாடிவாசல் ஐதியாபுரம் வந்திருக்கனே. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் நம்யா நாச்சியார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பன்னங்குடி கால்முட்டு கண்ணன்குழி வீரர்கள் அந்த உள்ள வந்து உட்கார்ந்துருக்கனே, வாங்கனே.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளவயல் காளியம்மன் துணையோடு ஆவரங்காடு வேலுச்சாமி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பாலமுருக ஏஜென்சி சிவா கவுன்சிலர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு எஸ் வி ஜி அஞ்சாப்படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே. அண்ணே விரைவுபடுத்தி உள்ள வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் நால்லூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வாடிவாசல் அருகாமையில் வந்து நின்னுக்கங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவர்களது காலை. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வேலை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒரு திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் வருது,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வாங்க ஒரு ஆளு.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருங்கண்ணே,
அப்ப மாட விட்டுருங்க.
சேஃபா இறங்குண்ணே, சேஃபா.
அண்ணே கவனம் கவனம் கவனம், சேப்பா இறங்கிருங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள்.